வணக்கம். SLAS மாதிரி வினா தொகுப்பு இது வந்து வகுப்பு மூன்றுக்குரியது. இது வந்து பாராவை படித்து அதுக்கு என்ன பதில் அப்படின்னு பிள்ளைங்க எழுதணும். அந்தளவுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு வந்து கொஞ்சம் கடினமான செயல் தான் இது. அதனால் நாம் என்ன செய்யணும், இந்த கதையை படித்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம சொல்ல சொல்ல மாணவர்களையும் சொல்ல வைக்கணும். சொல்ல வச்சு தெளிவாக்கிவிட்டு அதுக்கப்புறம் இந்த கேள்வியை கேட்டால் அதுக்கான பதிலை மாணவர்கள் கூறுவார்கள். இப்போ வணக்கம் மாணவர்களே, ஏதாவது வாழை மரம் பேசுகிற மாதிரி இங்கே வந்து ஒரு சின்ன ரெண்டு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. நான் தான் வாழை மரம் பேசுகிறேன், எனக்கு கதலி என்னும் பெயரும் உண்டு அப்படின்னு நம்ம சொல்ல சொல்ல மாணவர்களை பின்னாடியே சொல்ல சொல்லணும். குறுக்க மறித்து கேள்வி கேட்கணும். வாழை மரத்துக்கு இன்னொரு பெயர் என்ன? அப்போ அவங்க சொல்லுவாங்க கதலி. அப்படி ரெண்டு தடவை நம்ம பயிற்சியை கொடுக்கும் பொழுது தான் அது வந்து மாணவர்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். தென்கிழக்கு ஆசியாவில் தோன்றினேன், இன்று எல்லா நாடுகளிலும் பரவி உள்ளேன். மற்ற மரங்களுக்கு கிளைகள் உண்டு, எனக்கு கிளைகள் இல்லை. இப்போ வாழை மரத்துக்கு கிளைகள் இருக்கா இப்படின்னு நம்ம திரும்ப குறுக்கு கேள்வி கேட்கணும். மக்களுக்கு மிகவும் பயன்படுவது நானே. நான் உணவு பரிமாற இலை தருகிறேன், பொரியல் செய்ய காய் கொடுக்கிறேன், மாலை தொடுக்க நார் தருகிறேன். என்னுடைய பழம் முக்கனிகளுள் மூன்றாவதாக உள்ளது. இப்போ முக்கனிகள்னு எதை சொல்கிறோம்? மா, பலா, வாழை மூன்றாவதாக வருது. பூக்களுள் என்னுடைய பூவே பெரியது. வாழைப்பூ வந்து பெருசாக இருக்கும் இல்லைங்களா, அதை சொல்லணும். இது வடை, கூட்டு முதலிய உணவுகள் சமைக்க பயன்படுகிறது. இத்தகைய என் பெருமையையும் பயனையும் அறிந்தீர்கள். நீங்களும் பிறருக்கு பயன்படும் வகையில் வாழ வேண்டும் என வாழ்த்துகிறேன் அப்படின்று வாழை மரம் சொ பேசுவது போல் நம்ம சொல்லணும். திரும்ப இதை வந்து குறுக்கேள்வி கேட்டு மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கணும். அதன் பிறகு தான் இந்த வினாவுக்கு என்ன விடை இப்போ கேட்டால் சொல்லுவோம். வாழை மரத்தின் வேறு பெயர் என்ன அப்படின்னு இந்த நாலு ஆப்ஷனையும் சொல்லணும் நம்ம. அவங்க வந்து ஓரளவு நல்லா தெரிஞ்ச பிள்ளைங்க கரெக்டாக இதை சொல்லிடுவாங்க, கதலி அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இப்போ வாழை மரத்தின் வேறு பெயர் என்ன? கதலி. அடுத்து இந்த உரை பகுதியில் சொல்லப்படாத பொருள் எது? இப்போ எல்லாமே சொல்லியிருக்காங்க, பூ, காய், இலை எல்லாம் சொன்னாங்க, தண்டு மட்டும் சொல்லலை. நாம் ஏன் வாழையை போல் வாழ வேண்டும்? அதற்கு பதில் பிறருக்கு பயன் தர.
நான்காவது கேள்வி, உரை பகுதியின்படி சமைத்து சாப்பிட உதவும் பூ எது? வாழைப்பூ. வாழை மரம் பிரித்து எழுது. வாழை கூட்டல் மரம். இப்படி இதை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அடுத்து கடிதத்தை படித்து ஆறு முதல் பத்து வரையுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கின்றிருக்கு. இதில் நண்பனுக்கு கடிதம் எண் வந்து சேரன் நகர் திண்டிவனம்னு போட்டிருக்குது. அப்போ அவன் திண்டிவனத்துலேருந்து எழுதுறான்னு அர்த்தம். அன்புள்ள நண்பனுக்கு, நான் இங்கு நலம், உன் நலம் அறிய ஆவல். எங்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் கலை திருவிழா நடந்தது. அதில் பாடல் பாடுதல், கதை கூறுதல், ஓவியம் வரைதல், ஆத்திச்சூடி ஒப்புவித்தல் முதலிய போட்டிகள் நடந்தன. இதை சொல்ல சொல்ல மாணவர்களை பின்னாடியே நம்ம சொல்ல சொல்லணும். ஆத்திச்சூடி ஒப்புவித்தல் போட்டியில் நான் கலந்து கொண்டேன். என்னுடன் ப அருண், வி அகிலன் ஆகியோர் போட்டியிட்டனர். இதில் எனக்கு முதல் பரிசு கிடைத்தது. இதனை உனக்கு மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிக்கு போட்டு உன் அன்பு நண்பன் முத்து. அப்போ உரைமேல் முகவரி பெறுநர் யார் போட்டிருக்காங்க? மணி, கபிலர் தெரு, வந்தவாசி, திருவண்ணாமலை மாவட்டம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், கடிதத்தை எழுதியவர் யார்? அங்கே இப்படிக்குன்னு போட்டிருக்கீங்களா? டி ஆன்சர் டி வந்து மு முத்து. எங்கிருந்து கடிதம் எழுதப்பட்டது? திண்டிவனம். இங்கே மொதல் பக்கத்தில் பார்த்தோம் இல்லைங்களா நம்ம, திண்டிவனம் திண்டிவனம். இப்படி நம்ம கரெக்டாக பார்த்து சொல்லணும். அடுத்தது யாருக்கு கடிதம் எழுதப்பட்டது? பெறுநரில் யார் இருக்குது? மணி. பதில் ஏ. எந்த போட்டியில் முத்து முதல் பரிசு பெற்றான்? ஆத்திச்சூடி ஒப்புவித்தல். கடிதத்தில் கூறப்பட்ட விழா எது? கலை திருவிழா. இப்படி நம்ம திரும்ப திரும்ப மாணவர்களுக்கு சொல்லி பயிற்சி அளித்தால் அந்த பயிற்சியை வந்து எளிதில் மாணவர்கள் புரிந்து கொள்வார்கள். புரிந்து பதில் சொல்ல சொல்ல நம்ம வந்து அதை ஷேர் பண்ணிக்கலாம். நன்றி.